படத்தின் தலைப்புக்கும் கதைக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வியைப் போல தனக்கும் காதல் காட்சிக்கும் என்ன சம்பந்தம் என்பதாக கஷ்டப்பட்டிருக்கிறார் விஜய் ஆண்டனி. குறிப்பாக மௌனராகம் கார்த்தியாக வலம் வர நினைக்கும் அவரது மேனரிசம் சோதனை முயற்சி. டெம்ப்ளேட் தமிழ் சினிமா நாயகியாக வரும் ரியா சுமனுக்கும் அவருக்குமான கெமிஸ்ட்ரி சுத்தமாக வேலை செய்யவில்லை. வெகுநாள்களுக்குப் பிறகு சரண்ராஜ் எண்பதுகளின் கமர்ஷியல் தமிழ் சினிமா வில்லன்களின் கலவையாக வந்து போகிறார். காவல்துறை ஆணையராக கௌதம் வாசுதேவ் மேனன் சராசரியான பங்களிப்பை வழங்கியிருக்கிறார். விவேக் பிரசன்னா, தமிழ், ஆடுகளம் நரேன் ஆகியோரும் வந்து போகிறார்கள். இசை, தூங்கினால் இசை, மூச்சுவிட்டால் இசை என இடைவெளியே இல்லாமல் செவியை பதம் பார்க்கிறது விவேக் மெர்வின் கூட்டணியின் பின்னணி இசை. கண்ணுக்கு ஆச்சரியம் அளிக்கும் காட்சிகள் உள்ளன. ஒரு கமர்ஷியல் படத்துக்கான ஒளிப்பதிவினை கச்சிதமாக வழங்கியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் நவீன்குமார். இதில் உள்ள காட்சிகள் எதையும் விடாமல் கவனம் ஈர்க்கும். முதல் காட்சியிலேயே படத்தின் முடிவை யூகிக்கக்கூடிய அளவுக்கு அடித்து துவைத்து காயப்போட்ட பழைய பாணி கதைக்கு புதிய சாயம் பூச முற்பட்டிருக்கிறார் இயக்குனர் தனா. எழுத்தில் எந்தவித சிரத்தையும் இல்லாமல் தேமேவென நகரும் மெத்தனமான காட்சிகள் எவ்வித உணர்வுகளையும் கடத்தவில்லை. ஆக்ஷன் கமர்ஷியல் படங்களில் லாஜிக் பார்க்காதீர்கள் என்றாலும் ஒரு நியாயம் வேண்டாமா பாசு? இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.